Hi hello friends, welcome back to Sa Family.
Hello friends, welcome back to Sa Family.
ரொம்ப நாளுக்கு பிறகு உங்களை நாங்கள் மீட் பண்ணுறோம். லாஸ்ட்டாக தீபாவளி வீடியோவில் உங்களை பார்த்தா, அதுக்கு பிறகு கொஞ்சம் பசங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ, எனக்கு ஹெல்த் இஷ்யூ அப்படிங்கிற ரொட்டேட்டாக வந்துட்டு இருந்தனால நம்மளால் வீடியோ எடுக்க முடியலை. இப்போ நாங்கள் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஏன்னா நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போக போகிறேன்.
ஊருக்கு போக போறேன். அன்னைக்கு அக்கா அழுதுட்டு இருந்தா, இப்ப இப்ப ஹாப்பியா இருக்கு.
இப்போ ஹாப்பியாக இருக்காங்க மேடம். சடன் சடனாக ஒரு பிளான் போட்டு நாங்கள் போகிறோம். ஆனால் எதுக்கு போகிறோம் என்னங்கிற போகிறோம்லாம் ஊருக்கு போய் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு அங்கே பேக்கிங் எல்லாம் ரெடியாக இருக்குது, கூடவே டீயும் ரெடியாக இருக்குது. நாங்கள் கேபை புக் பண்ணி வச்சுட்டு டீ குடிச்சிட்டு போகலான்னு டீயே போட்டுட்டு இருக்கிறோம். கட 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 கடன்னு டீயே குடிச்சிட்டு நம்மளோட ட்ராவலை டீயுடன் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? சரி ஓகே, நம்ம இந்த விளாக்ஸில் நம்மளோட ட்ராவலை பற்றி பார்க்கலாம். அதுவும் நாங்கள் லாஸ்ட் மினிட்ல பிளான் போட்டனால ட்ரெயினில் கிடச்சிச்சு. ஆனால் என்னுடைய ஒரு ட்விஸ்ட்னால நாங்கள் இப்போ பஸ்ஸில் போகிறதுக்கான ஒரு நிலமை வந்திருக்கு. நாங்கள் பஸ்ஸில் போக போகிறோம். வாங்க எங்கள் கூட நீங்களும் சேர்ந்து எங்கள் ஊருக்கு ட்ராவல் பண்ணுங்கள். ஒரு வீடியோவில் கூட எங்கள் ஊரின் பெருமையை நான் சொல்லாமல் இருந்ததில்லை. அதனால் எங்கள் ஊரை வந்து நான் உங்களுக்கு லைவாகவே கொண்டு போய் காமிக்கிறேன். ஓகே, வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த விளாக்ஸில் எங்களோட ட்ராவல் விளாக்ஸாக இது இருக்க போகுது.
Back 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 back.
ரெண்டு பேரும் Dora Bujji மாதிரி பேக் பேக்கெல்லாம் போட்டிருக்காங்க. என்னோட பேக் பேக்குங்க, அதையும் அவங்க தான் மாட்டியிருக்காங்க. சரி ஓகே, எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கோம்னு நம்புகிறோம். சரி ஓகே, டீயை குடிச்சிட்டு கட கடன்னு ரெடி ஆகிட்டு அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்?
நாங்கள் வீட்டிலேருந்து விட்டதுமே ஃபுல் டிராஃபிக். ஃபைனலாக எங்களுக்கு ஒரு ஆட்டோ கிடச்சி நாங்கள் அதில் ஏறி வந்து பார்த்தா ஃபுல்லாக டிராஃபிக். ஃபைவ் தேர்ட்டிக்கே வீட்டிலேருந்து விட்டுட்டோம். ஆனால் டிராஃபிக்னால் ஹெவி டிராஃபிக்காக இருந்துச்சு. எப்படி தான் போய் சேர போகிறோம்னு தெரியலை.
Full traffic.
Seven ஓ கிளாக் வரைக்கும் நாங்கள் டிராஃபிக்லேயே மாட்டிகிட்டு இருந்தோம். எங்களோட பஸ் டைம் வந்து ஏழே கால். நாங்கள் இன்னும் டிராஃபிக்லேயே மாட்டிகிட்ருக்கோம். அங்கேருந்து கால் வேறு வந்துச்சு. நாங்கள் என்ன பண்ண போகிறோமோ.
ஃபைவ் தேர்ட்டிக்கு விட்டு செவன் ஓ கிளாக் தான் ரீச்சே ஆக போகிறோம். பஸ்ஸு செவன் ஃபிஃப்டிக்கு செவன் ஓ கிளாக் ஆகுது. நாங்கள் இப்போ ட்ராவல் பண்ணிட்டே இருக்கோம். Heavy traffic.
போய் சேருவோமோ தெரியல.
ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டோம். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் பஸ் ஸ்டாண்ட் வந்துடும். பட் இன்னும் டிராஃபிக் போயிட்டே தான் இருக்கு.
பார்க்கலாம்.
ஹெவி டிராஃபிக்காக இருந்தாலும் ஃபைனல் மினிட்ல நாங்கள் பஸ் ஸ்டாண்ட் வந்து சேர்ந்துட்டோம். கரெக்டாக செவன் ஃபிஃப்டீனுக்கெல்லாம் ரீச் ஆகி பஸ்ஸில் ஏறிட்டோம்.
Finally reached in bus. See you. கடைசி மினிட்ல பஸ்ல வந்துட்டோம். எங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசி மினிட்ல வந்து சேர்ந்து. சரி ஓகே. எங்க எழுதுனது?
இங்க. ஓ,
அப்பா பஸ் என்ன வணக்கத்துல இருக்கிற கம்ப காணும். இது பக்கத்துல உள்ள லேடியோட பிக்சர் அது.
அங்க. ஆஹா. மம்மி
அது ஃபுல்லா எழுதுறது கம் வணக்கம்.
மம்மி.
நைட்டு நைட்டு சம்பவம் நடந்து தெரியுமா? மம்மி வாமிட் பண்ண மேல எல்லாம் பட்டுச்சு. இந்த இடம் சூப்பரா இருக்குல்ல. போ அங்க போ.
ஆ,
ம்.
சீப் எடுத்துட்டு
என்ன?
சீப் எடுத்துட்டு
ஆ?
சீப் எடுத்துட்டு வரீங்களா?
உங்க பேக்ல போடலையா?
அக்காவோட பேக்ல போட்டிருக்கா.
ஆமா. இன்னைக்கு வியாழக்கிழமையா? வெள்ளி, சனி ரெண்டு நாள் ஒர்க் பண்றதுமா. ஞாயிற்றுக்கிழமை கடை இருக்காது மேக்ஸிமம். ஞாயிற்றுக்கிழமை வேணா அங்கே போகலாம் மதியானத்துக்கு மேலே. ஆ, போய் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறதுனா கூட பண்ணிக்கலாம். ஹெல்ப் பண்ணோன்னா அவங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்ல. ஆமாம், இது வாய்ப்பு.
வரும்போதே எங்கள் ஊரோட அழகை ரசிச்சுக்கிட்டே வந்துட்டோம். ஃபைனலாக எங்கள் அம்மா வீடை நாங்கள் ரீச் பண்ண போகிறோம். இன்னும் ஃபைவ் மினிட்ஸில் ரீச் பண்ணிடுவோம்.
அலியா எங்க வந்தீங்க மேடம்? ஃபைனலி சித்தி வந்துட்டாங்க. சித்தி எங்க போறீங்க சித்தி? மேரேஜ் வீடா? சப்பா, ஃபைனலி நாங்க வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். என்ன ஒருத்தி வந்து அந்த பாத்ரூம்குள்ள போயிட்டாளா? ஷெப்பா, ரொம்ப கொடூரமான டிராவலா இருந்துச்சு. ஃபைனலா வந்து ரீச் ஆயிட்டோம். ஓகே, எங்க வந்தீங்க மேடம்? வந்தோன்னா கடமை முடிச்சிட்டீங்களா? இப்பதான் கண்ணு நல்லா தெரியுதா? ஓகே, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அப்பா, நாங்க எதுக்காக எங்க அம்மா வீட்டுக்கு சடனா வந்தோம்னா அது இந்த வீடியோல இல்ல, நெக்ஸ்ட் வீடியோல நாங்க சொல்றோம். இப்பதான் வந்தோம், கொஞ்சம் ஃப்ரெஷ் அப் எல்லாம் ஆயிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா உங்களை சந்திக்கிறோம். ஓகே, நாங்க போய் கொஞ்சம் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வரோம் ஃப்ரெண்ட்ஸ். பஸ்ல சில பல சம்பவங்கள் எல்லாம் நடந்துருச்சு, அதனால நாங்க போய் கொஞ்சம் ஃப்ரெஷ் அப் ஆகுறோம். பாய். ஐயோ, மேக்கப்ல அவங்க முடிச்சு இரு இரு.
கூட.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்க வந்து எங்களோட டிஃபன் எல்லாம் முடிச்சிட்டோம். முடிச்ச கையோட வந்து எங்க மம்மா சுட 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 பழம்பொரி வாங்கிட்டு இருக்காங்க. நான் சொல்லுவேன்ல, எங்க ஊருக்கு போனாலே மெயினா பழம்பொரி தானே. காலையிலே பழம்பொரி, அப்புறம் இதுக்கு பேர் அதிரசம்னு சொல்லுவாங்க, அதிரசம். அப்புறம் இன்னொரு ஐட்டம் கூட வாங்கிட்டு வந்தாங்களே,
என்னதான்
நெய்யப்பம். இது ஒரு வெரைட்டியான ஒரு இது, நெய்யப்பங்கிற ஒரு சம்பவம். இதுவும் டேஸ்டாக இருக்கும்.
வீடியோ பண்றீங்க?
ஓகேங்களா? இதுதான் நெய்யப்பம், நல்லா அடிப்பொலியான ஒரு நெய்யப்பம். அப்புறமா அதிரசம். நாங்களாம் வீட்ல எல்லாம் பண்ண மாட்டோம், இங்க கடையில வாங்குறது நல்லா டேஸ்டா இருக்கும். அதிரசம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எங்க அம்மா வீட்டுல இருந்து போறதுக்குள்ளாடி எல்லாத்தையும் ஒரு புடி புடிச்சிட்டு போகலாம்.
மத்தியானத்துக்கு எங்கள் அம்மா சுட சுட வஞ்சரம் மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை, வஞ்சரம் மீன் ஃபிஷ் ஃப்ரை, நண்டு ரோஸ்ட்டு எல்லாம் ரசம் ரசம் எல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் ஒரு புடி பிடிச்சிட்டோம். ஈவினிங் கொஞ்சம் பாடி டயர்டாக இருந்துச்சு. ஆல்ரெடியே உடம்பு முடியாமல் தானே வந்தோம். இங்கே வந்தும் கொஞ்சம் உடம்புக்கு கொஞ்சம் இதுவாக இருந்தனால எங்கள் அம்மா கிட்ட சுக்கு காப்பி வாங்கிட்டு வர சொன்னோம். இங்கே சுக்கு காப்பி ரொம்ப ஃபேமஸ், நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா வரும்போது கூடவே மோதகம்னு சொல்லுவாங்க, இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை சுட சுட மோதகம் வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்குள்ளே இருக்க பூரணம் இந்த மாதிரி தான் இருக்கும். இது டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த வாட்டி வாங்கினதில் அந்த அவல்னு சொல்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு. அதையும் சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு சுக்கு காப்பியும் குடிச்சிட்டோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஆசை ஆசையாக ஊர்லேருந்து கிளம்பி வந்தோம்.
ம்.
நாங்கள் வந்த பர்பஸ் வேறு, ஆனால் இங்கே நடக்கிறதெல்லாம் வேறையாக இருக்குது. ஊர்லேருந்து நாங்கள் கிளம்பும் போது எங்கள் மூணு பேருக்கும் கொஞ்சம் லிட்டிலாக ஃபீவர் கோல்டு எல்லாம் இருந்துச்சு. இருந்தாலும் சரி வரும் எல்லாம் கம்மியாகணும் டேப்லெட் எல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். வந்து மத்தியானம் வரைக்கும் நல்ல கண்டிஷனில் தான் இருந்தோம். அதுக்கு பிறகு பார்த்தா எனக்கும் என்னோட மூத்த பொண்ணு ஆல்ஃபிக்கும் உடம்புக்கு முடியலை. அதனால் நாங்கள் இப்போது ஹாஸ்பிட்டலுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கிறோம். ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு வந்த பிறகு உடம்பு சரியாச்சுன்னா நம்ம அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பார்ப்போம், வெயிட் அண்ட் வெயிட் பண்ணி பார்க்கலாம் உடம்பு தேறுதா என்ன ஏதுன்னு. அம்மா வீட்டுக்கு குஷியாக வந்தோம். வந்த உடனே குஷி புஷியாக போயிடுச்சு. சரி வெயிட் பண்ணி பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்ப்போம். ம் ம்
இவளையும் சேர்த்து விடுங்க, ரெண்டு பேரும் சேர்த்து விடுங்க. ஓ, அதில் உட்காரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹாஸ்பிட்டலுக்கு போய் இன்ஜெக்ஷன்லாம் போட்டுட்டு வந்துட்டோம். அவங்களும் கொஞ்சம் பெட்டர். போ முன்னாடி பயங்கர தலைவலியாக இருந்துச்சு, தாங்க முடியாத அளவுக்கு தலைவலியாக இருந்துச்சு. ஹாஸ்பிட்டலில் போய் எனக்கு ஒரு ரெண்டு இன்ஜெக்ஷன், அவங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு ஸ்டீம் எல்லாம் பிடிச்சிட்டு வந்தோம். டாக்டரை செக் பண்ணி பார்த்துட்டு நான் சொன்னேன் ரொம்ப தலைவலியாக இருக்குன்னு சொன்னப்போ அது உங்கள் பாடியில் பிளட்டே இல்லை, ஒரு ஒரு கம் ரொம்ப எவ்வளோ கம்மியாக இருக்குமோ அவ்வளோ கம்மியாக பிளட் இருக்குது. அப்படி பிளட்டு கம்மியாக இருக்கவங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு சின்னதாக ஒரு வியாதி வந்தால் கூட அது பெருசாக காமிக்குமா. அதனால தான் அவங்களுக்கு தலைவலி ஜாஸ்தியாக இருக்குது. நல்லா சாப்பிட்டு பிளட்டை வந்து கொஞ்சம் கூட்டுறதுக்கான வழியை பாருங்கன்னு சொன்னாங்க. அவங்க எங்களோட ஃபேமிலி டாக்டர் கூடவா அப்போ சொன்னாங்க எவ்வளோ நாள் நிற்பேன்னு கேட்டாங்க. நான் சாட்டர்டே கிளம்புறேன்னு சொன்ன உடனே சரி ஓகே எதுவும் பண்ண முடியாது, உடம்பு நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அட்வைஸ் எல்லாம் கொடுத்தாங்க. அப்படி போயிட்டு இப்போ தான் வந்தோம். இனி நாங்கள் வந்ததுக்கான பர்பஸை அடுத்தடுத்து பண்ண போகிறோம். அந்த வீடியோவை நீங்கள் இன்னொரு வீடியோ நெக்ஸ்ட்டு வரக்கூடிய வீடியோவில் பார்ப்பீங்க. அது வரைக்கும் tata, bye bye, see you. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாய்.